ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் அவசர அவசரமாக செஞ்ச சால மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். எனக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டைம் இல்லை. ஸோ வந்துட்டு இந்த மசாலாவை வறுத்து அரைக்கிறதுக்கெல்லாம் டைம் கொஞ்சம் கூட இல்லை. அதனால சீக்கிரமாக செய்யணுன்றதுக்காக நான் இந்த குழம்பு செஞ்சுருக்கேன். அது அப்படியே நான் வீடியோ எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் சீக்கிரமாக செய்யணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து சீக்கிரமாக செய்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் பார்த்திங்கன்னா மீனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாதியை வந்து குழம்புக்கும் பாதியை வறுக்கிறதுக்கும் நான் யூஸ் பண்ண போகிறேன். வாங்க இப்போ குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது மூணுத்தையும் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கருக விட்டுறக்கூடாது. லைட்டாக அதோட கலர் சேஞ்ச் ஆகி நல்லா அந்த ஒரு ஸ்மெல் வரும்போது நம்ம இதை இறக்கிடணும். இப்போது இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு 4 வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு நல்லா இதை பேஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு அதையும் கொஞ்சம் வந்துட்டு நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு சீக்கிரமாக வதங்கிரும். உங்ககிட்ட ஒரு வேளை சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயத்தையே வந்துட்டு நீங்கள் ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதங்க விட்டுறலாம். அடுத்ததாக இதில் மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 2.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா ஐட்டம்ஸோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதங்க விட்டுறலாம். அடுத்ததாக நான் பார்த்திங்கன்னா இந்த குழம்புல இன்றைக்கி புளி ஆட் பண்ணல. அதுக்கு பதிலாக தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 8 தக்காளியை நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் குழம்பு கொஞ்சம் அதிகமாக வேணுன்ற மாதிரி நினச்சிங்கன்னா இது கூட ஒரு அரை மூடி தேங்காவையும் சேர்த்து அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக குழம்பு போதுன்றனால வெறும் தக்காளியை மட்டும் ஒரு 8 தக்காளியை நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். கூடவே தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா குழம்ப கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீனை சேர்த்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு கிளறாமல் லைட்டாக இந்த மாதிரி குலுக்கி விட்டால் போதும். அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை வேக விட்டுறலாம். இப்போ இந்த குழம்புக்கான தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஒரு கடாயில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 4லேருந்து 5 பல் வெள்ளை பூண்டை வந்துட்டு நசுக்கிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதங்கினதும் இதை எடுத்து நம்ம அப்படியே குழம்புல கொட்டிடலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா குழம்பும் நல்லா கொதிச்சு ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே நம்ம இந்த தாளிப்பை கொட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியான சால மீன் குழம்பு ரெடி. ரொம்ப இதுக்கு வந்து டைம் எடுக்காது, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதே அளவுக்கு டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் மீன் குழம்பை இந்த மாதிரி சீக்கிரமாக செய்யணுன்னும் போது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.